இந்த பிரைமரி அமீபிக் மெனிங்கோ என்கெபலிட்டிஸ் அப்படிங்கிறது வந்து இப்போதைக்கு பரவலாக பேசிகிட்டு இருக்காங்க. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் எந்த விதமான கேஸும் இல்லை, எங்கேயும் ரிப்போர்ட் ஆகலை, அதற்கான வாய்ப்புகளும் ரொம்ப ரொம்ப குறைவு. ஸோ இது என்னென்னா, இது வந்து ஒரு பிளாஜலேட் அமீபியான்றது வந்து அந்த ஸ்டாக்னன்ட் வாட்டர்னு சொல்லுவோம். அதாவது அசுத்தமான ஒரு கலப்படம் உள்ள அந்த வாட்டரில் நம்ம குளிக்கும்போது சம்டைம்ஸ் இந்த அமீபியா வந்து மூளைக்கு பரவத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. இது வந்து ஒரு சிங்கிள் பாயிண்ட் சோர்ஸ் எபிடமிக்னு சொல்லுவோம். இந்த மாதிரி ஒரு சில குளங்கள்லையோ ஏரிகளையோ நீர்நிலைகளோ இருந்தால் அதில் குளிக்கிறவங்களுக்கு மட்டும்தான் இது பாதிப்பு வரும், அங்கேருந்து மற்றவங்களுக்கு பரவாது. சொல்லப்போனால் இந்த பாதிப்பு அடைஞ்ச ஒருத்தர்கிட்டேருந்து இன்னொருத்தருக்கும் பரவ வாய்ப்பு இல்லை. இது வந்து டெட் அண்ட் இன்ஃபெக்ஷன் சொல்லுவோம். பட் நம்ம பாதுகாப்பாக இருக்கணும்னா இந்த மாதிரி அசுத்தப்படுத்தப்பட்ட நீர்நிலைகளில் நம்ம குளிக்கிறத தவிர்க்கணும். பர்டிகுலராக போஸ்ட் மான்சூன், மழைக்காலத்துக்கு அப்புறம் வந்து இந்த கண்டாமினேஷன் வந்து கூடுதலாக வர வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த டைமில் வந்து குழந்தைகள் வந்து இந்த மாதிரி நீர்நிலைகளை குளிக்கிறத நீங்கள் தடுத்தீங்கன்னாவே போகிறோம். பட் இன்றைக்கி சூழ்நிலையில் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி கேசஸ் இல்லை, நம்ம அச்சப்பட தேவையும் இல்லை.
ஓகே, என்னென்ன முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள், இப்போ பார்டர்ஸ் மானிட்டரிங் இந்த மாதிரி என்னெல்லாம் பண்ணிட்டு இருக்கோம்?
ஸோ இப்போ கேரளா பகுதியில் இந்த கேஸ் வந்ததால் அந்த கேரளாவை ஒட்டி உள்ள பார்டர்களில் கொஞ்சம் இன்டென்சிவாக சர்வீலன்ஸ் பண்ண சொல்லியிருக்கோம். இது எல்லா மாவட்டங்களுக்கு பொருந்துனாலும் இன்டென்சிவாக அந்த பார்டர் மாவட்டங்களில் சொல்லியிருக்கோம். இது ரெண்டு விதமாக பண்ணுவோம். ஸோ அங்கே உள்ள நீர்நிலைகளை கண்டறிந்து அது சம்மந்தப்பட்ட உள்ளாட்சி அமைப்புகள்கிட்ட இதில் பொதுமக்கள் உள்ளே போகாமல் பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லுவோம். அதனோட சுற்றுப்புறத்தை கண்டாமினேஷன் வராமல் தடுக்கிறதுக்கான இன்ஸ்ட்ரக்ஷனும் கொடுத்துருக்கோம். தேர்டு வந்து ஃபீவர் சர்வீலன்ஸ் சொல்லுவோம். ஸோ இந்த மாதிரி கேஸு எங்கேயாவது ரிப்போர்ட் ஆயிருக்கா அப்படின்றத தொடர்ந்து கண்காணிச்சிட்டு இருக்கோம். இப்போதைக்கு இது வந்து ஒரு நான் ஸ்பெசிஃபிக் சிம்டம்ஸாக தான் இருக்கும். வழக்கம் போல் வர தலைவலி, கோல்டு, ஃபீவர் அந்த மாதிரி தான் வரும். இதில் வித்தியாசம் என்ன வரும்னா, அந்த மாதிரி ஒரு நீர்நிலைகளை நம்ம குளித்தோம் அப்படிங்கிற ஒரு ஹிஸ்ட்ரி கிடைக்கும். அதை தவிர வேறு எந்த புது விதமான சிம்டம்ஸ் இருக்காது. பட் தொடர்ந்து நம்ம மானிட்டர் பண்ணிட்டு இருந்தோம்னா ஃபீவர் சர்வேலன்ஸ் பிரகாரம் ஏதாவது ஒரு இடத்துல எந்த ஒரு கேஸ் வந்தாலும் நம்மளால் உடனுக்குடன் கண்டறிய முடியும்.
ஓகே, இப்போ இந்த தொற்றுடைய தீவிரமான பாதிப்பு அப்படின்னா எந்த அளவுக்கு இருக்கக்கூடும்?
இது பேரே வந்து மெனிங்கோ என்செஃபலைட்டிஸ் அப்படின்னா என்னென்னா மூளையை பாதிக்கும். ஸோ மூளையை பாதிக்கும் போது ஃபெட்டாலிட்டி வந்து கூடுதலாக இருக்கும், அதாவது இறப்பதற்கான வாய்ப்புகள் கூடுதலாக இருக்கும். ஸோ அதனால தான் இதனோட மெயின் காசே என்னென்னா ப்ரிவென்ஷன், அதாவது வராமல் தடுக்கிறது தான் இதுக்கு முக்கியம். பட் தேவைப்படும் போது அதுக்கு தேவையான ஆன்டிபயாட்டிக், ஆன்டிஃபங்கல் இதெல்லாம் வந்து நம்மக்கிட்ட போதுமான அளவு ஸ்டாக்ஸ் இருக்குது.
ஓகே, அண்ட் ஸ்பெசிஃபிக்காக இப்போ சோஷியல் மீடியாஸில் கொஞ்சம் ஒரு மாதிரியான பதற்றம் இருக்கிறத நம்ம பார்க்க முடியுது. ஸோ எல்லாருடைய தேடலும் இந்த நோய் பற்றின ஒரு தேடலாக இருக்கிறது நம்ம பார்க்க முடியுது.
ஸோ பப்ளிக் என்ன சொல்ல நினைக்கிறீங்க?
இதை பற்றின அச்சம் தேவையே இல்லை, பயம் தேவையே இல்லை. இது வந்து ஒரு பர்டிகுலர் ஸ்டாக்னன்ட் வாட்டரில், பர்டிகுலராக கண்டாமினேட் ஆன வாட்டரில் குழந்தைகள் குளிக்கிறதால் ஏற்பட்டது மட்டும்தான். இது வேகமாக பரவுவதற்கோ இல்லை ஒருத்தர்கிட்டேருந்து இன்னொருத்தருக்கு பரவுவதற்கோ வாய்ப்பு கிடையாது. தமிழ்நாட்டில் இது வரைக்கும் அந்த மாதிரி கேசஸும் இல்லை, பயப்பட தேவையில்லை. ஜென்ரலாக என்ன அட்வைஸ் பண்ணோன்னா ஸ்விம்மிங் பூல் சானிடேஷன் சொல்லுவோம். ஸோ இந்த மாதிரி ஸ்விம்மிங் பூலில் அந்த சூப்பர் குளோரினேஷன் லெவலை மெயின்டைன் பண்ணோம். மெயின்டைன் பண்ணாதான் இந்த மாதிரி எந்த ஒரு ரெஸ்பிரேட்டரி ட்ராக் இன்ஃபெக்ஷனும் நம்மளால் வராமல் தடுக்க முடியும், ஒருத்தர்கிட்டேருந்து ஒருத்தர் பரவாமல் தடுக்க முடியும். ஸ்விம்மிங் பூல் மெயின்டெனன்ஸ் வந்து ஒன் ஆஃப் the criteria இதில்.
ஓகே, சோஷியல் மீடியாஸில் வரக்கூடிய வதந்திகள் பற்றி.
சோஷியல் மீடியா பரவக்கூடிய வதந்திகளை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டாம், ஏன்னா அச்சப்பட அவசியமும் இல்லை, அந்த மாதிரி கேசஸ் எதுவும் இல்லை. அது தேவையில்லாத ஒரி பண்ண வேண்டாம்.
ஓகே.